இரட்டை சகோதரிகள். மாலாவும் லீலாவும் இரட்டை சகோதரிகள். அவர்கள் இருவரும் எப்பொழுதும் ஒரே மாதிரியான செயல்களை செய்து மகிழ்ச்சியாக இருப்பார்கள். மாலா அழ ஆரம்பித்ததும் லீலாவும் அழ ஆரம்பித்து விடுவாள். மாலா ஆட்டுக்குட்டியை தன் கையில் எடுத்தாள். லீலாவும் அவ்வாறே செய்வாள். கண்ணாடியிலையும் சேர்ந்து பார்ப்பார்கள். இருவரும் தூங்கும்போது ஒரே மாதிரியான கனவுகள் காண்பார்கள். இருவரும் ஒரு நாள் முழுவதும் சேர்ந்தே விளையாடுவார்கள். அவர்கள் இருவரும் பறவைகள் மற்றும் அணில்களுடன் விளையாடி மகிழ்வார்கள். மரக்கிளையில் அமர்ந்து பறவைகளுடன் பேசுவது அவர்களின் அன்றாட வழக்கம். இரவில் இருவரும் ஒருவரை ஒருவர் கட்டிப்பிடித்துக் கொண்டுதான் தூங்குவார்கள். தினமும் காலையில் இருவரும் சீக்கிரம் எழுந்து வீட்டில் குறும்பு செய்ய நினைப்பார்கள். இப்படியாக இரட்டை சகோதரியின் வாழ்க்கை மகிழ்ச்சியாக கழிந்து கொண்டிருந்தது.